ஏன்பா தூங்கிக்கிட்டோம் மூஞ்சில் தண்ணியை தெளிச்சு எழுப்புற கனவுல நல்ல ஒரு பாட்டு பாடிக்கிட்டு இருந்தேன் திடீர்னு வந்து தண்ணியை தெளிச்சு கெடுத்துட்டியா ஆமாம் எனக்கு பாதி தூக்கத்தில் என்னை எழுப்பி விட்டேன் பெட் காஃபி கொடுக்குறதுக்கு இப்போ நான் காஃபி கொடுக்குற மூடலை இல்லை அம்மா என்ப்பா உதைக்கிறேன் மரியோ எந்திரிச்சு உக்காரு தூங்க கூட விட மாட்டேங்கிறானே ஐயா ம் அப்பா என்ன வேணும் உனக்கு ஆமாம் ராத்திரி நீ என்ன பாட்டு பாடின ஏப்பா இதை கேட்குறதுக்கா நல்லா தூண்டிகிட்டு இருந்தவனு தண்ணி தெளிச்சு எழுப்புனு ஆமாம் ஆமாம் நீ என்ன பாட்டு கேட்ட சொல்லி பார்ப்போம் உன்னை சொல்லி குத்தமில்லை என்ன சொல்லி குத்தம் இல்லை அப்படின்னு ஒரு பாட்டு பாடினியே அந்த பாட்டை தான் கேட்டேன் ஆஹா குத்தம் இல்லைன்னு நாம் பாடின பாட்டு இப்போ இவ்வளோ பெரிய குத்தம் ஆகிடுச்சே ஐயா ம் ஆமாம்ப்பா பாடுனே இப்போ அதுக்கு என்ன அப்படி ஒரு பாட்டு நீ எப்படி பாடலாம் ஏப்பா பாட்டு பாடினது ஒரு குத்தம் ஐயா பாட்டு பாடினது குத்தம் இல்லை நீயும் நானும் மட்டுமே இருக்கிறப்போ அந்த பாட்டை ஏன் நீ பாடின அதுவும் உன்னை சொல்லி குத்தம் இல்லை என்ன சொல்லி குத்தம் இல்லைன்னு பாடினா சரி அப்போது யாரை சொல்லி குத்தம் என்ன பதில் சொல்லாமல் திரு திருன்னு முழிக்கிற வேறு என்னையே நான் பண்ணுறது ம் அப்போது மூணாவதா ஒரு ஆள் இங்கே இருந்தாங்களா அப்படியெல்லாம் யாரும் இல்லைப்பா நானும் எந்த குத்தமும் செய்யலை ஆமாம் நீ ஏதாச்சும் குத்த செஞ்சியா இல்லைவே இல்லைப்பா ஏன் குத்தம் குத்தம்னு பாடின அது யார் செஞ்ச குத்தம் என்ன குத்தம்னு எனக்கு தெரிஞ்சாகணும் ஆஹா காலையிலையே வம்புக்குன்னே நம்மளை தண்ணி தெளிச்சு ஐயா என்னத்தை பதில் சொல்கிறது எப்பா அந்த பாட்டை நான் பாடலைப்பா ஏற்கனவே பாடின பாட்டை தான் நான் தூக்கம் வரலையு கொஞ்ச நேரம் பாடினேன் அவ்வளோதான் அம்மா எப்பா எந்தாரா அறையிற ஏற்கனவே பாடின பாட்டுன்னு எனக்கு தெரியாதா நீ ஏன்டா அதை பாடின அதை சொல்லுடா ஆஹா எப்பா தெரியாமல் பாடிட்டப்பா விட்டுடுப்பா அம்மா ஏப்பா மறுபடியும் ஏன்ப்பா அடிக்கிற தெரியாமல் எப்படி பாட முடியும் ஆஹா எப்படி சொன்னாலும் அடக்கிறானே ஐயா ஆமாம்ப்பா தெரிஞ்சுதான்ப்பா பாடுனேன் அம்மா அதுக்கும் அடிக்கிறானே ஐயா தெரிஞ்சே ஏன் அந்த பாட்டை பாடுனேன் அப்போது குத்தம் யாரோடதுன்னு உனக்கு தெரிஞ்சுருக்கணும் சொல் அது யாரோட குத்தம் ஆஹா இப்போ நான் யாரோட குத்தோன்னு சொல்லுவேன் சொல்ல அடிச்சு அடித்து கண்ணத்தை பண்ணு மாதிரி வீங்க வச்சுருவான் போல இருக்கேப்பா ஆ பாட்டில் வர்ற அந்த வரியவே சொல்லி விட்டுருவோம் ஏப்பா அது கடவுள் செய்த குத்தம் ஆமாம் எப்பா ஏப்பா பதில் சொல்லிட்டேன்ல அதுக்கும் ஏப்பா அறையிறேன் இதையே நீ ராத்திரியே பாடலை பாடியிருந்தா எனக்கு இந்த சந்தேகம் வந்திருக்குமா காலையில் உன் தூக்கத்தை கெடுத்து ஒன்று நான் தண்ணி தெளித்து எழுப்பியிருப்பேனா எதை செஞ்சாலும் செய் அறங்குறையா செஞ்சினா இப்படித்தான் அவதிப்படணும் புரியுதாடா போயிட்டாயா இவனுக்கு இப்படி ஒரு சந்தேகம் வரும்னு தெரிஞ்சிருந்தா அந்த வரியையும் சேர்த்து இருப்பேன் ஐயா தூக்கம் வராம ரெண்டே ரெண்டு வரி பாடுனதுக்கு ரெண்டு மணி நேரம் போட்டு வாங்கி பொலந்து கட்டிட்டானேயா இனிமேல் பாடுறது மட்டுமில்லை இவன் முன்னால் பாட்டை கேட்கவும் கூடாது ஆமாம் இந்த காமெடியை கேளுங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப்பும் பண்ணுங்கள்